ஹலோ வேஸ், அனைவரும் வணக்கம். அவளோட மகள் பேரு ஷாபனா. ஷாபனாவுக்கு வயசு பதினேழாவது. அவளுடைய அம்மா காலைல ஏஞ்ச பிறகு பாக்குறா, நொண்டி நொண்டி நடக்கிறா, அதாவது தேங்கி தேங்கி நடக்கிறா. இதை பார்த்து அவளுக்கு ஆச்சரியம். ஏன்னா கொஞ்ச நாளாவே மகளுக்கு ஏதோ பிரமம் பிடிச்ச மாதிரி பேய் பிடிச்ச மாதிரி அவ வந்து அமைதியா இருக்கா அப்படின்றது அவளுக்கு வந்து உண்மையே புரியல. இதனால தனது மகளை தினந்தோறும் கவனிக்கிறா. காலைல வந்து எப்பொழுதுமே நேரத்துல எழுந்திரிப்பா. ஆனா தற்போதெல்லாம் பத்து பதினோரு மணிக்கு தான் வந்து எழுந்திருக்கிறா. இதனாலேயே அவ ஷாபனாவோட அம்மாவுக்கு கோபம் வருது. என்னதான் பண்ற அப்படின்னு கதவு தட்டுறாங்க. கதவு தட்டினாலும் ரொம்ப லேட்டா தான் வந்து ஷாபனா டோர் ஓபன் பண்றா. இப்ப இப்ப ஒரு நாள் என்ன பண்றீங்க, இவ்வளவு நேரம் கதவு தட்டுறேன்னா அப்படின்னு அவன் கேக்குறாங்க. இல்லம்மா எனக்கு வந்து தூக்கம் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு, இரவுல தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப அவன் நடந்து போயிட்டு இருக்கா, தேங்கி தேங்கி நடக்கிறான். இப்ப அவளுடைய மைத்தினி, அதாவது அவங்க அம்மாவோட மைத்தினி அங்க வந்து வரா. ரொம்ப நாளாவது சாபனா எங்க அப்படின்னு அவ கேக்குறா. இப்ப சாபனா வரும்போது தேங்கி தேங்கி நடக்கிறா. அதை பார்த்துட்டு சாபனா வயசு புள்ள, அவளை கண்காணிச்சுட்டே இருங்க, ஏதாவது தப்பு உப்பு நடந்துற போது ஏன் இப்படி நடக்கிறா அப்படின்னு அவன் கேக்குறா. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, எனது மகள் நல்லதா இருக்கா, அவளுக்கு உடம்பு சரியில்லை, அதனாலதான் அவ அப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவ போயிடுறா. இப்ப சாபனா வீட்டுக்கு போயிடுறா. இப்ப கொஞ்சம் நேரம் கழிச்சு அவ அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு வெளில வரா. அவ புது ட்ரெஸ் வந்து அணிஞ்சிருக்கா. அந்த ட்ரெஸ்ஸை பார்த்து சாபனோட அம்மாவுக்கு பயங்கர ஆச்சரியம். என்ன இதுவரையிலும் இது போல ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலையே, எப்படி இந்த ட்ரெஸ் உனக்கு வந்தது அப்படின்னு அவன் கேக்குறாங்க. இல்லம்மா என்னோட தோழி எனக்கு வந்து அன்பளிப்பா கொடுத்தா, அந்த ட்ரெஸ் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அவ போயிடுறா. இப்ப நாளுக்கு நாள் சாபனோட செயல்கள் எல்லாம் மாறிட்டே இருக்கு. இது அவருடைய அம்மாவை ரொம்ப சந்தேகப்படுத்துது. இப்போ ஒரு நாள் வெளில போயிட்டு பள்ளிக்கு போயிட்டு வீட்டுக்கு வரா. இப்ப அம்மா எனக்கு உடம்புலாம் வலிக்குது, எனக்கு என்ன மசாஜ் பண்ண அப்படின்னு அவ சொல்றா. இப்ப சரி அப்படின்னு என்ன மசாஜ் பண்றதுக்காக ரெடி பண்றா. என்ன மசாஜ் பண்றா. இப்ப உடம்பு சரியாயிடுச்சு, என்ன விடுங்க அப்படின்னு சொல்றா. இப்ப திரும்பவும் அவளுடைய ரூம்ல அமைதியா வந்து படுத்துக்கிறா. ஏற்கனவே சாபனாவும் அவருடைய அம்மாவும் ஒன்னாதான் படுத்திருப்பாங்க. ஆனா இப்ப கொஞ்ச நாளா அவ தனியா தான் படுத்திருக்கா. அதனால அவருடைய அம்மாவுக்கு ஒண்ணுமே புரிஞ்சிக்க முடியல, என்ன நடக்குதுன்றத அவ புரிஞ்சிக்கவே முடியல. ஏன்னா மகளுடைய அத்தனை நடவடிக்கையும் மாறி இருக்கு. இப்பதான் என்ன பண்றாங்கன்னா, இப்போ ஒரு நாள் சாபனா வெளில வந்து போறா. சாபனா எங்கதான் போறான்றத நம்ம பாப்போம் அப்படின்ட்டு அவ கவனிக்கிறா. இப்ப உருதானிஞ்சிட்டு அவ பின்னாடியே தொடரா. இப்ப அவ ஒரு ரிக்ஷா ஏறி அவ போறா. சாபனா அம்மாவுக்கு எப்படி ரிக்ஷாவுக்குலாம் காசு இருக்கு, இவ என்னதான் பண்றா அப்படின்னு எங்கதான் போறா அப்படின்னு பாப்போம் அப்படின்ட்டு பின்னாடி தொடர்ந்து போறா. இப்ப அவ வந்து பள்ளிக்கூடத்துக்கு போல, நேரா ஏதோ ஒரு வீட்டுக்கு அவன் நுழைஞ்சு போறா. இதை கண்டு சாபனோட அம்மா அதிர்ச்சி ஆவறா. சாபனோட பள்ளிக்கூடத்துக்கு போய் அவருடைய ஆசிரியரிடம் ஹெட்மாஸ்டரிடம் கேட்கலாம் அப்படின்ட்டு அங்க போறா. ஹெட்மாஸ்டர்கிட்ட சாபனாவை பத்தி முழு விவரத்தை கேட்கிறா. இப்பதான் ஹெட்மாஸ்டர் சொல்றாங்க, இது மாதிரி கொஞ்ச நாளாவே உன்னுடைய பொண்ணு ஸ்கூலுக்கு வரதில்லை, என்னாச்சுன்னு தெரியல, கேட்கறதுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்றா. ஆனா என்ன நடக்குது அப்படின்னு எங்களுக்கு எதுவும் தெரியல, உங்களுடைய பொண்ணை நீங்க கொஞ்சம் கண்காணிங்க, அதே போல நீங்க தூங்கும் போது ஒன்னாவே தூங்குங்க, வயசு பெண்ணுக்கு தனியா வந்து ரூம் தராதீங்க அப்படின்னு அவ சொல்றா. இப்ப இதை கேட்டு அவளும் கொஞ்சம் அதிர்ச்சி ஆவறா. சரி என்ன நடக்குதுன்னு கவனிப்போம் அப்படின்னு நேரா வீட்டுக்கு வரா. நேரா வீட்டுக்கு வந்து சாபனா படுத்திருக்கா. இப்ப அவளோட ரூம்ல ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணுவோமே அப்படின்னு செக் பண்றா. அப்ப அவளுடைய தலைவணைக்கு அடியில ஐயாயிரம் ரூபாய் காசு இருக்கு. இவ்வளவு காசு இவளுக்கு எப்படி வந்தது, இவளுக்கு நம்ம கூட காசு தரலையே அப்படின்னு அவங்க வந்து யோசிக்கிறாங்க. இப்ப மறுநாளாவது மறுநாள் ரொம்ப லேட்டா வந்து எழுந்திருக்கிறா. ஏமா இவ்வளவு லேட்டு அப்படின்னு அவ கேக்குறா.
இல்லாம ரொம்ப டயர்டாயிடுச்சு, அதனாலதான் லேட்டா வந்து எந்திரிச்சேன் அப்படின்னு அவ சொல்றா. இப்ப நான் உன்னுடைய ரூம்லாம் சுத்தம் பண்ணணும் அப்படின்னு அவ சொல்றா. என்னுடைய ரூமு நீங்க எதுக்கு சுத்தம் பண்ணணும் அப்படின்னு அவ கேட்கிறா. இல்ல ரொம்ப நாளாச்சு சுத்தம் பண்ணி, நான் சுத்தம் பண்ணிடுறேன் அப்படின்னு அவ சொல்றா. இப்ப சரி அப்படின்னு சுத்தம் பண்ண போறாங்க. இந்த நேரத்துல தான் அவளும் நானும் உங்க கூட சுத்தம் பண்றேன் அப்படின்னு சாபனாவும் அங்க வந்து சுத்தம் பண்ணிருக்கா. இப்ப அங்க சுத்தம் பண்ண சுத்தம் பண்ண சாபனாவுக்கு திக் திக்குன்னு இருக்கு. ஏன்னா என்ன நடக்குதுன்ற உண்மை வெளி வந்துருமோ அப்படின்னு பயந்துட்டே இருக்கா. இப்ப திடீர்னு ஒரு கப்போர்ட் ஓபன் பண்றா. அந்த கப்போர்ட் முழுவதுமே வெறும் புது துணியா இருக்கு. அந்த துணியை பார்க்கும்போது விலையுயர்ந்த துணி, இந்த துணி நான் வாங்கியே தரலையே, இவ்வளவு துணி எங்க இருந்து வந்தது அப்படின்னு கேக்குறா. அப்பதான் சாபனா சொல்றா, அம்மா நான் வெளியில டியூஷன் நடத்திட்டு இருக்கேன், பிள்ளைங்க எனக்கு நிறைய பணம் தந்துட்டு இருக்காங்க, அதன் மூலியமா தான் இதெல்லாம் நான் வாங்கி வச்சிருக்கேன், இதெல்லாம் ஏமா நீங்க கேக்குறீங்க அப்படின்னு அவ சொல்றா. ஆனாலும் சாபனாவுக்கு ஏதோ ஒரு விஷயம் இடிச்சுக்கிட்டே இருக்கு, என்ன நடக்குது அப்படின்றத புரிஞ்சிக்கவே முடியல. சரி அப்படின்னு வீட்டு வெளில வந்துடுறா. இப்ப கட்டிலுக்கு அடியில பாக்குறா, அதாவது மேக்கப் போடுற ஒப்பனை பொருட்கள்லாம் நிறைய இருக்கு. இப்ப இதை கண்டு இது எதுக்கு இவ்வளவு ஒப்பனை பொருள் அப்படின்னு அவ கேக்குறா. அம்மா ஒப்பனை பொருள்லாம் விலை ரொம்ப கம்மி தான், இதுவும் டியூஷன் நடத்தி அதுல இருந்து வாங்கினதுதான் அப்படின்னு அவ சொல்றா. ஆனா அவளுடைய அம்மாவுக்கு நாளுக்கு நாள் சந்தேகம் அதிகரிச்சுட்டே போகுது. மேலும் சாபனாவை கண்காணிச்சிட்டு இருக்கா. நான் இன்னைக்கு உங்க கூட தான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாபனா ரூமுக்கு அவ வரா. நீங்க எதுக்குமா அங்க தூங்குறீங்க, நான் தினந்தோறும் தனியா தூங்கி எனக்கு பழகிடுச்சு, அதனால நீங்க இங்க தூங்க வேண்டாம், நீங்க வெளியில போய் தூங்குங்க அப்படின்னு அவ சொல்றா. ஆனாலும் இல்ல இல்ல நான் இங்கே தான் தூங்குவேன் அப்படின்னு சாபனோட அம்மா சொல்றா. இப்ப வேற வழி இல்லாம அவளும் ஒத்துக்கிறா. இப்ப பால் காய்க்கிறா. எதுக்கு பால் காய்க்கிற அப்படின்னு சாபனா அம்மா கேக்குறாங்க. இல்ல பால் குடிச்சிட்டு நம்ம தூங்குவோம் அப்படின்னு அவ சொல்றா. இந்த நேரத்துல பால் காய்ச்சி முடிச்சிருப்பாடு இப்ப ரெண்டு பேரும் பால் குடிக்கிறாங்க. இப்ப பால் குடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே சாபனா அம்மாவுக்கு பயங்கரமா தூக்கம் வருது, அவங்க தூங்கிடுறாங்க. ஆனா அவங்க நினைச்சதெல்லாம் இரவு முழுவதும் காத்திருந்து இங்க என்ன நடக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அவ வந்து பால் குடிக்கிறா. இப்ப அஞ்சு மணி ஆகுது. அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு சாபனா மேக்கப்லாம் பண்ணிட்டு கிளம்புறா. இப்ப ஏந்திரிச்சா மணி ஆறு மணி ஆகுது. என்னம்மா நேரத்துல எழுந்துச்சு கிளம்பிட்டியே, ஆச்சரியமா இருக்கு அப்படின்னும் அவ சொல்றா. இல்லம்மா எனக்கு கொஞ்சம் வெளில வேலை இருக்கு, நான் உடனடியா போகணும் அப்படின்னும் அவ சொல்றா. இப்ப இவளுக்கு எதுவும் புரியல. சரி என்ன நடக்குது அப்படின்னு திரும்பவும் கவனிக்கணும் அப்படின்னு அவ நினைச்சிட்டு இருக்கா. இப்ப அவளும் மேக்கப்லாம் போட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடுறா. இப்ப சாபனா மேல ஒரே சந்தேகம், இங்க என்ன நடக்குதுன்றத அவளால புரிஞ்சிக்கவே முடியல. ஒரு பக்கம் பல பேரும் பல விதமா பேசுறாங்க. இப்ப அவளுடைய மைத்தினி என்ன சொல்றானா, இது போல உன்னுடைய பொண்ணை பார்த்தா திருமணமான பொண்ணு எப்படி நடந்துப்பாங்களோ அதே போலதான் நடந்துக்கிறா, அவன் மேல எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னும் அவ சொல்றா. இதை கேட்டு மேலும் குழப்பத்துக்கு இருந்த ஆளாவரா தனது மகள்கிட்ட நேரடியே எதுவும் கேட்க முடியாம அவ தவிக்கிறா. இப்ப கொஞ்ச நேரம் ஆகுது. இப்ப திரும்பவும் சாபனாவுடைய மைத்தினி அங்க வந்தா. இப்ப நான் உனக்கு ஒரு உண்மையை சொல்லணும், ஒரு உண்மையை சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய மகளுக்கு திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு அவ சொல்றா. இதை கேட்டு ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆவரா. உன்னுடைய மகளுக்கு திருமணம் ஆகி ஆறு மாசம் ஆகுது. ஆறு மாசமும் அவ வந்து உன்னுடைய வீட்டுல தான் இருந்திருக்கா. நீ இரவு தூங்குனப்படு அவ ரூம் தனியா தான் இருப்பா. ஆனா நீ இரவு தூங்குனப்படு அவ வந்து வெளியே போயிடுவா. அவனுடைய கணவர் கூட அவ வாழ்ந்துட்டு விடியறதுக்குள்ளேயே வந்துருவா. அதனாலதான் அவ தூங்கி எந்திரிச்ச பிற்பாடு ராத்திரி தூங்க லேட் ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்றது அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு யாரு காரணம்னா என்னுடைய மகனை தான் கல்யாணம் பண்றதுக்கு அப்படின்னு அவ சொல்றா. அவ சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் அவளுக்கு திக் திக்குன்னு இருக்கு. இப்ப கரப்பட்டுருச்சு. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா பெரிய பிரச்சனை, அதனால இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிரும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப சரி அப்படின்னு இவளால மறுக்கவும் முடியல, என்ன நடக்குதுன்னு புரிஞ்சிக்கவும் முடியல. இப்ப மகளிடம் கேட்டு உண்மையை புரிஞ்சுக்கிறா. இப்ப ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இப்ப ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு தாய் தகப்பனா இருந்தாலும் சரி, ஒரு வயசு பிள்ளைங்க வீட்டில் இருக்கும்போது அவங்களுடைய ஒவ்வொரு அசைவையும் கண்டுபிடிக்கணும். அவங்க என்ன பண்றாங்க, எங்க போறாங்க, ஏதுன்ட்டு எல்லாமே கண்டுபிடிக்கணும். அவங்களுடைய மைத்திரி சொல்றாங்க, இவன் ஒவ்வொரு நாளும் வந்து மதராசி போறேன், அதாவது ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லிட்டு அவ போறது அவளுடைய கணவர் வீட்டில் தான். அதுக்கு முன்னாடி அவ எப்பெல்லாம் வந்து டியூஷன் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அவ டான்சிங் போவா. அவ டான்சிங் போயிட்டு அவ டான்ஸரா போயிட்டு அதன் மூலமா வர பணத்தை தான் இவ வந்து மேக்கப் ட்ரெஸ் எல்லாம் வந்து வாங்குறா. அது மட்டும் இல்லாம அதுக்கு பிறகு எனது மகனுக்கும் அவளுக்கும் திருமணம் ஆச்சு. அந்த திருமணமான பிறகு அவங்க எப்பொழுதுமே இரவு ஆன பிறகு எப்பொழுதுமே எனது மகன் உன்னுடைய வீட்டுக்கு வருவான். இதெல்லாம் உனக்கு தெரியாமையே வந்திருக்கும். ஏன்னா நீ இரவு பன்னெண்டு மணி ஆச்சுன்னா தூங்கிடுவ. பின்வாசல் வழியா அவ எப்போதுமே என்னோட மகன் கூட தான் வந்திருப்பா அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாடு. இவளை சுத்தி பெரிய ஒரு அதிர்ச்சியான சம்பவமே நடந்திருக்கு அப்படின்றத நினைச்சு உறைஞ்சு போறா. இப்ப வேற வழி இல்லாம அவங்க ரெண்டு பேத்துக்கும் திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. இதே போல ஒவ்வொரு பெற்றோர்களும் எப்போதுமே எச்சரிக்கையா இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்மளை சுத்தி நமக்கு தெரியாம பல விஷயங்கள் நடந்துருக்கணும். அதுவும் பெற்ற பிள்ளைங்க கூட மனம் விட்டு பேசணும். என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு ரொம்ப அமைதியா, எந்த பிள்ளைகளுக்கும் ஒரு மாற்றம் நடந்ததுன்னா ரொம்ப அமைதியா இருந்தாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு அர்த்தம். அதனால ஒவ்வொரு விஷயத்தையும் என்ன நடக்குதுன்றதை கேட்டு அவங்களுடைய பிரச்சனையை புரிஞ்சுக்கிறது தான் எல்லாத்துக்குமே தீர்வு கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோ பிரச்சனைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.